தலைகள் தெரியுதே எட்டு வரை வரிசையாக தலைகள் தெரியுதே எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுதில் பாருங்க படை கண்டாம் படை வீட்டை பார்க்க போகுது என்று பாருங்க பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினிய பசியை கூட பார்க்கவில்லையே பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே இங்கே பட்டாளத்தின் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சிறு கண்டே முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா சீன நாட்டு கூட இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது நின்று பாருங்க நடக்குது நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது நின்று பாருங்க கட்டாந்தறையில் படுக்க கூட நேரம் இல்லையே கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே கால கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே காலகணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே சித்து பிண்டீர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது நின்று பாருங்க காடுமலை வனாந்திரம் கடந்து செல்லுதே காடுமலை செல்லுதேடு கடந்து செல்லுதே அதை காலணிகள் இல்லாத கால்கள் வெல்லுதே அதை காலணிகள் இல்லாத கால்கள் வெல்லுதே ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு ஓடுவதும் நடப்பதுமாய் செல்லும் படைக்கு உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே ஐயா உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே வகை வகையாய்ப்படையணிகள் சேர்ந்து செல்லுமே வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே எளிய மக்கள் படையெடுப்பிலே பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே ஐயா பயிர் ால் போதும் மேலே பஞ்சம் தீருமே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வழக்கமாக படையுடனே தளபதி வருவார் வழக்கமாக படையுடனே தளபதி வருவான் தளபதியோ பழனியிலே நம் தளபதியோ பழனியிலே வீட்டு பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பக்க பலமாயை போ கூட வருகிறார் ஐயா பக்க பல மாட வருகிறார் படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாரு பாருங்க காய நோய்க்கு தடவழியில் மருந்துகள் இல்லை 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 நம் தளபதியில் மருந்து திரு நீரு ஒன்றுதான் ஒன்றுதான் நம் தளபதியின் மருந்து திரு நீர் ஒன்றுதான் நம் தளபதியின் மருந்து திரு நீர் ஒன்றுதான் படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நீங்கள் நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வெற்றிவேல் முருகனுக்கு என்பதனை ஆண்டவனுக்கு

வேலாயுதா திறந்து முருகன் பேரை சொல்லலாமா வாழ்வினிலே இன்ப ஒளி காணலாமா வேல் முருகாள் வேலாயுதா வேல் முருகா மால் வேலாயுதா வேலாயுதா ஞான பழம் வேண்டி சின்னங்கொண்டு